அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் இதுவரை பல பயான்களை பல தலைப்புகளில் பார்த்தோம். நீங்கள் அனைவரும் அதை முழுமையாகவும் கவனமாகவும் கேட்டு லைக் செய்து ஆதரவு கொடுத்தீர்கள். அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. இன்ஷா அல்லாஹ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து துஆ செய்யுங்கள். இப்பொழுது நாம் பயணத்தின் சில துஆக்களையும் அதன் விதிமுறைகளையும் அல்லாஹ் கூறிய குர்ஆனுடைய ஆயத்துக்கள் மற்றும் ஹதீஸ்களுடைய தொகுப்புகளோடு துஆக்களை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இதையும் முழுமையாக கேட்டு ஆதரவு கொடுங்கள். லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் 4வது சூரா 101வது வசனத்தில், நம்பிக்கையாளர்களே, நீங்கள் பூமியில் பயணம் செய்யும் காலத்தில் நீங்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது நிராகரிப்பவர்கள் உங்களை துன்புறுத்துவார்கள் என்று பயந்தால் நீங்கள் கசர் தொழுவது, அதாவது உங்கள் தொழுகைகளை சுருக்கிக் கொள்வது உங்கள் மீது குற்றமாகாது. ஏனென்றால் நிராகரிப்பவர்கள் உங்களுக்கு பகிரங்கமான எதிரிகளாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா நமக்கு பிரயாணத்தின் சிரமங்களிலேயும் போர்க்களத்தின் பயங்கர நேரங்களிலும் கூட தொழுகையை விட்டு விடுவதற்கு அனுமதியை தரவில்லை. இந்த சூழ்நிலைகளையும் எவ்வாறு தொழுக வேண்டும் என்று கூறியிருக்கின்றான். இந்த ஆயத்திலும் அதற்கு நெருக்கடியான நேரங்களில் கூட தொழுதாக வேண்டும் என்று இருக்கும் பொழுது எந்தவித சிரமமும் இல்லாமல் வசதியாக இருக்கும் பொழுது தொழுகாமல் இருப்பது எவ்வளவு பெரிய பாவம் என்பது இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்ஷா அல்லாஹ் பயணத்தில் இருந்தாலும் நாம் தொழுகையை விட்டுவிடக்கூடாது. மேலும் பயணத்தில் என்னென்ன துஆக்கள் ஓத வேண்டும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி தந்திருக்கின்றார்கள். அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இது இனி பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் 17வது சூரா 80வது ஆயத்தில், ரப்பி அத்ஹில்னி முதுகல சிதுக்கும் வாஹ்ரிஸ்னி முஹ்ரஸ சிதுக்கும் வஜ்அல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. அன்றி என் அல்லாஹ்வே, என்னை மதினாவில் நுழைய வைக்க வேண்டும் என்று நீ கருதினால் நல்ல விதமாக நுழைய வைப்பாயாக. மக்காவிலிருந்து என்னை வெளிப்படுத்த வேண்டும் என்று நீ கருதினால் நல்ல விதமாகவே என்னை வெளிப்படுத்தி வைப்பாயாக. யா அல்லாஹ், உன்னிடமிருந்து ஒரு வெற்றியை நீ எனக்கு உதவியாக தந்தருள்வாயாக என்று நபியே நீங்கள் பிரார்த்தியுங்கள் என்றும் அல்லாஹ் தஆலா 17வது சூரா 81வது ஆயத்தில் வகுல் ஜா அல் ஹக்கு வஜஹகல் பாத்திலு இன்னல் பாத்தில கான ஜஹூகா. அன்றி சத்தியம் வந்தது, அசத்தியம் மறைந்தது, நிச்சயமாக அசத்தியம் அழிந்தே தீரும் என்றும் நீங்கள் கூறுங்கள் என்று கூறியிருக்கின்றான். இதனுடைய விரிவாக்கமாகிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறியிருக்கின்றான், எதிரிகளின் சதியில் மற்றும் துன்புறுத்தல்களிலிருந்து அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பல வழிகளிலும் காப்பாற்றிய அல்லாஹ் மக்காவாசிகள் கடுமையான துன்புறுத்தல்களில் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடுவிப்பதற்காக இறுதியில் ஹிஜ்ரத் செய்து மதினாவிற்கு செல்ல அல்லாஹ் தஆலா அனுமதி அளித்தான். அதன் பிறகு மக்கா வெற்றியை பற்றி முன்னறிவிப்பு செய்தும் இங்குள்ள 80, 81 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். உண்மையின் பிரவேசமாக நுழைவாக பிரவேசிக்கச் செய்வாயாக என்பது மதினாவில் நுழைவதையும், வெளியேறுதல் என்பது மக்காவை விட்டு வெளியேறுவதையும் குறிக்கும். உண்மை பிரவேசம், உண்மை வெளியேற்றம் என்பதற்கு பல்வேறு கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கின்றன. எங்கே நான் பிரவேசித்தாலும் உண்மையாகவே பிரவேசிக்கவும், எங்கிருந்து வெளியேறினாலும் உண்மையின் வழியில் நடப்பதற்காகவே வெளியேறவும் எனக்கு அருள் புரிவாயாக என்பதற்கு இதனுடைய நேர் பொருளாகும். இங்கே நுழையுமிடம் என்பது மதினாவாகும். வெளியேறுமிடம் மக்கா என்பதின் கருத்தின்படி யா அல்லாஹ் அழகிய முறையிலும் எந்தவித பிரச்சனை இல்லாத முறையிலும் மனதுக்கு வெறுப்பான செயல்கள் நடக்காத முறையிலும் நான் மதினாவில் நுழைவதற்கும் அழகிய முறையிலும் பாதுகாப்பான முறையிலும் எந்தவித ஆபத்துக்கள் நிகழாத முறையிலும் மக்காவிலிருந்து நான் வெளியேறுவதற்கும் அருள் புரிவாயாக, ஆமீன் என்பது இந்த வசனத்துடைய கருத்தாகும். இந்த வசனம் ஹிஜ்ரத்திற்கு பின் மக்கா வெற்றியை குறித்து அருளப்பட்டதாகும். மக்காவை வெற்றி கொண்டு அதில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுழைந்த பொழுது காபாவுடைய ஆலயத்தை சுற்றிலும் 360 சிலைகள் இருந்தன. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கையில் இருந்த ஒரு தடியால் சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது என்ற இந்த வசனத்தை கூறி அவற்றை குத்தி கீழே வீழ்த்தினார்கள். பிறகு அவற்றை உடைத்து விடுமாறு கட்டளையிட்டார்கள். நூல் குர்துபி. இன்ஷா அல்லாஹ் நாம் பயணம் செய்ய கிளம்பும் பொழுது இந்த துஆவை ஓதுவதால் அல்லாஹ் தஆலா நமக்கு பாதுகாப்பு தருவதாக உள்ளது. இன்ஷா அல்லாஹ் புதிதாக செல்லக்கூடிய ஊரிற்கு சென்றவுடனும் இந்த துஆவை ஓதிக்கொள்வது சிறப்பாக இருக்கிறது. பிரயாணத்தில் ஓதக்கூடிய சில குறிப்பிட்ட துஆக்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். நாம் பயணம் செய்ய நாடும் பொழுது வீட்டில் உள்ளவர்கள் பயணம் செல்பவர்களுக்காக அஸ்தௌத்தி உகுமுல்லாஹுல்லதி லா தலி உ ஒதாஇ உஹு, நான் உங்களை அல்லாஹ்விடம் ஒப்படைக்கின்றேன், அவனிடம் ஒப்படைக்கப்பட்ட பொருட்கள் வீணாகி போவதில்லை. ஆதாரம் அஹமத், இப்னு மாசா. இந்த துஆவை ஓத வேண்டும். பயணம் செல்பவர்கள் பிரயாணியை விடை கொடுத்து அனுப்பும் பொழுது பயணிக்காக மற்றவர்கள் அஸ்தௌத்தி உகுல்லாஹு தீனக வ அமானத்தக வ ஹவாத்திம அமளிக்க, உமது தீனையும் உமது அமானத் பொறுப்புகளையும் பொருட்களையும் உமது பணிகளின் முடிவுகளையும் அல்லாஹ்விடம் ஒப்படைக்கின்றேன். ஆதாரம் அஹமத், திர்மிதி.
பிரயாணி வாகனத்தில் ஏறும் பொழுது பிஸ்மில்லாஹ் என்று கூறி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அதன் பிறகு வாகனம் செல்லும் பொழுது இந்த துஆவை ஓத வேண்டும். பிஸ்மில்லாஹி அல்ஹம்துலில்லாஹி சுப்ஹானல்லதி சக்கரலனா ஹாதா வமா குன்ன லஹு முக்ரினீன வ இன்ன இலா ரப்பினா லமுன்கலிபூன். அல்ஹம்துலில்லா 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 என்று 3 முறை ஓத வேண்டும். பிறகு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று 3 முறை ஓதவும். பிறகு சுபஹானகல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த என்று ஓத வேண்டும். அல்லாஹ்வின் பெயரால் எல்லா புகழும் அல்லாஹ்விக்கே. அவனே இந்த வாகனத்தை நமக்கு வசப்படுத்தி கொடுத்தான். உண்மையில் அதற்கான சக்தியை நாம் பெற்றிருக்கவில்லை. மேலும் நிச்சயமாக நாம் நம் அல்லாஹ்வின் பக்கமே திரும்பச் செல்பவர்களாக இருக்கின்றோம். எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே உரியது. எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே உரியது. எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே உரியது. அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹ் மிக பெரியவன். அபூ தாவூது திர்மிதி என்ற நூலில் உள்ளது. இந்த துஆவை வாகனத்தில் அமர்ந்து ஓதிக்கொண்டால் வாகனத்தின் தீங்குகளை விட்டு அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பான் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆ ஓதிவிட்டு அதற்கு பிறகு பயணத்தில் அமர்ந்த பின் இந்த துஆவையும் அதனோடு சேர்த்து ஓதுவார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் வகஷாஇ ஷஃபரி வ கஅபத்தில் மன்லரி வ ஷுஇல் முன்கலபி ஃபில் மாலி வல் அஹ்லி. யா அல்லாஹ், இந்த பயணத்தின் சிரமங்களிலிருந்தும் மோசமான தோற்றத்திலிருந்தும் செல்வத்திலும் குடும்பத்திலும் தீய விளைவுகள் ஏற்படுவதிலிருந்தும் யா அல்லாஹ் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். பிரயாணத்திலுள்ள சிரமங்களை விட்டும் பிரயாணத்தின் திரும்பும் சமயம் ஏற்படக்கூடிய துன்பத்திலிருந்தும் மேட்டிலிருந்து பள்ளத்தில் இறங்கும் சமயம் அநீதி இழைக்கப்பட்டவனுடைய சாபத்திலிருந்தும் பிரயாணத்திலிருந்து திரும்ப வரும் சமயத்தில் நமது பொருட்கள் குடும்பம் போன்றவற்றின் கஷ்டமான காட்சியை காணுவதை விட்டும் யா அல்லாஹ் நானிடம் பாதுகாவல் தேடுகின்றேன் என்ற இந்த துஆவையும் சேர்த்து ஓதிக்கொண்டால் சிறப்பாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் துஆக்களை பாடமிட்டு ஓதிக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். பயணத்திலிருந்து திரும்பும் பொழுது அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சுபஹானல்லதி சஹரனா ஹாதா வமா குன்ன லஹு முக்ரினீன வ இன்ன இலா ரப்பினா லமுன்கலிபூன். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதல் பிர்ர வத்தக்வா வ மினல் அமலி மா தர்லா. அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சஃபரனா ஹாதா வத்வி லனா அன்னா புஅதஹு. அல்லாஹும்ம அன்த சாஹிபு ஃபிஸ் சஃபரி வல் ஹலீஃபத்து ஃபில் அஹ்லி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் வகஷாஇ ஸஃபரி வ கஅபத்தில் மன்லரி வ சூஇல் முன்கலிபி ஃபில் மாலி வல் அஹ்லி. ஆயிபூன தாயிபூன ஆபிதூன லிரப்பினா ஹாமிதூன.
என்று இந்த எல்லா துஆக்களையும் சேர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிக்கொள்வார்கள். யா அல்லாஹ், நீ மிக பெரியவன், எங்களுக்கு இதை வசப்படுத்தி தந்தவன் தூயவன். நாங்கள் இதன் மேல் சக்தி பெற்றவர்களாக இருக்கவில்லை. மேலும் நாங்கள் எங்கள் அல்லாஹ்விடமே திரும்பி செல்பவர்கள். யா அல்லாஹ், எங்களுடைய இந்த பயணத்தின் நன்மையையும் இறை அச்சத்தையும் நீ பொருந்திக் கொள்கின்ற நல்ல அறத்தையும் உன்னிடம் கேட்கின்றோம். யா அல்லாஹ், எங்களுடைய இந்த பயணத்தை எங்களுக்கு எளிதாக்குவாயாக, இதனுடைய தொலைவை எங்களுக்கு குறைத்து விடுவாயாக. யா அல்லாஹ், நீயே பயணத்தின் தோழனாக இருக்கின்றாய், எங்கள் குடும்பத்தை நீயே காக்கின்றாய். யா அல்லாஹ், இந்த பயணத்தின் சிரமத்திலிருந்தும் மோசமான தோற்றத்திலிருந்தும் செல்வத்திலும் குடும்பத்திலும் தீய விளைவுகள் ஏற்படுவதிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஆமீன். யா அல்லாஹ், வணங்குபவர்களாகவும் புகழ்பவர்களாகவும் மன்னிப்பு கேட்பவர்களாகவும் திரும்புகின்றோம். ஆமீன். ஆதாரம் முஸ்லிம். எங்கேயாவது சென்று தங்கும் பொழுது அந்த இடத்தில் இந்த துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். முழுமையான அல்லாஹ்வின் வார்த்தையை கொண்டு அவன் படைத்த அனைத்தின் தீங்கை விட்டும் அவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். வெளியூரில் தங்கினால் இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை ஓதிவிட்டால் அல்லாஹ் தாலா தீங்குகளிலிருந்து பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் துஆக்கள் மனநமிட்டு ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். வீட்டில் உள்ளவர்கள் பிரயாணி விடைபெற்று சென்ற பிறகு அவர்களுக்கு நெருக்கமான வீட்டில் உள்ள மக்கள் அவர்களுக்காக வேண்டி இந்த துஆவை செய்யலாம். அல்லாஹும்ம அத்பிலஹு புஅத வஹப்பின் அலைஹி சஃபர. யா அல்லாஹ், அவருடைய தூரத்தை சுருக்கமாக ஆக்கிவிடு, மேலும் பிரயாணத்தை அவருக்கு லேசாக ஆக்கிவிடு. ஆமீன். ஏதேனும் ஊரில் நுழையும் பொழுது இந்த துஆவை 3 முறை ஓத வேண்டும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹா. யா அல்லாஹ், எனக்கு இந்த கிராமத்தில் பர்க்கத்தை செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த கிராமத்தில் பர்க்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த கிராமத்தில் பர்க்கத் செய்வாயாக. மேலும் கீழே இந்த துஆவையும் சேர்த்து ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு மர்சுக்னா ஜனாஹா வஹப்பிப்னா இலா அஹ்லிஹா வஹப்பிப் சாலிஹி அஹ்லிஹா இலைனா. யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த ஊரின் பலன்களை தருவாயாக. மேலும் இந்த ஊர்வாசிகளின் உள்ளங்களில் எங்களுடைய நேசத்தை புகுத்துவாயாக. ஆமீன். அவர்களுடைய நல்லடியார்களின் பிரியத்தை எங்களுக்கு அருள்வாயாக. ஆமீன். இந்த துஆவையும் ஓதிக்கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். மேலும் அல்லாஹ் தாலா கடல் பயணம் மற்றும் வேறு பயணங்கள் சென்றால் அப்பொழுது ஓதுவதற்காக வேண்டி குர்ஆனில் ஒரு ஆயத்து சொல்லியிருக்கின்றான். அது 11வது சூறாவில் 41வது ஆயத்தாக உள்ளது. பிஸ்மில்லாஹி மஸ்ரிஹா ஒமுர்சாஹா இன்ன ரப்பி லகஃபூரு ரஹீம். இதை செலுத்தவும் நிறுத்தவும் ஆற்றல் உடையவனாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தை கூறி இதில் நீங்கள் ஏறிக்கொள்ளுங்கள். நிச்சயமாக என்னுடைய அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவனும் கிருபையுடையவனுமாக இருக்கின்றான்.
இயக்கமும் அமைதியும் அல்லாஹுடைய கையில் உள்ளது. 41வது திருவசனம். இந்த சூறாவில் அல்லாஹு தாலா திருநாமம் கூறிய அனைத்து காரியங்களையும் தொடங்க வேண்டும் என்பதை கூறியிருக்கின்றான். அழகிய வழிமுறைகளையும் பயணத்தின் விதிமுறைகளையும் இந்த சூறா கற்றுத்தருகிறது. மேலும் எந்த வாகனமாக இருந்தாலும் அதன் இயக்கமும் அமைதியும் அல்லாஹ்வின் வசத்தில் மட்டுமே இருக்கின்றன என்ற பேருண்மையை நமக்கு தெரிவிக்கின்றது. நீரிலும் நிலத்திலும் வானத்திலும் பயணிக்க உதவக்கூடிய வாகனங்களை செய்யும் இயந்திர தொழில்நுட்பங்களை மனிதனுக்கு கற்றுத்தந்தவன் யார்? அவற்றின் பொருட்களான மரப்பலகை, இரும்பு மற்றுமுள்ள உலோகங்கள் வாகனங்களை இயங்கச் செய்திடும் மின்சாரம், காற்று, எரிவாயு, நிலக்கரி, நீராவி, பெட்ரோல் போன்றவற்றில் ஏதேனும் ஒன்றை அணுவளவேனும் மனிதனால் உருவாக்க முடியுமா? நூஹ் நபி அவர்களுக்கு அல்லாஹு தாலா இந்த துஆவை கற்றுக் கொடுத்தான். நூஹ் நபி அவர்கள் கப்பல் செய்தார்கள். அறிவியல் தொழில்நுட்பம் அசுர வளர்ச்சி பெற்றுள்ள இந்த காலத்தில் தொழில்நுட்ப புரட்சியின் உச்சாணி கொம்பில் அமர்ந்திருந்தாலும் மனிதன் மிகவும் பலகீனமானவனே. அவனால் அவற்றில் ஒரு துரும்பை கூட நகர்த்தவோ நிறுத்தவோ முடியாது. இவை அனைத்தையும் பேரண்டத்தை படைத்தவனாகிய அல்லாஹு தாலா மனிதனுக்கு வழங்கிய பெரும் கொடைகளாகும். அல்லாஹ் நாடினால் மட்டுமே இவைகளை உருவாகும்.
இயங்கும்.
பண்டை காலத்தில் தரையிலும் மலையிலும் பாலையிலும் பயணிக்கவும் பொதி சுமக்கவும் பயன்பட்டு வரும் கால்நடைகளை பற்றி சிந்திக்கவும் இந்த திருவசனம் தூண்டுகின்றது. மின்னல் வேகத்தில் விண்ணில் பறந்தாலும், கப்பலில் மிதந்தாலும், தண்ணீரில் பயணித்தாலும், தரையில் படுவேகமாக சென்றாலும், மலைகளில் சாதாரணமாக ஏறவும் இறங்கவும், தரையில் பொதி சுமக்கவும் அல்லாஹு தாலாவுடைய பெரும் கொடையான கால்நடைகளே இன்றும் உதவி செய்து வருகின்றன. அவற்றையும் அவற்றிற்கான உணவையும் அல்லாஹு தாலா படைத்து மனிதனுக்கு வசமாக்கி கொடுத்திருக்கின்றான். வாய் பேச முடியாத அந்த ஜீவன்கள் மனிதனை எதிர்க்காமல் அவன் விருப்பத்திற்கு இணங்க உழைக்கின்றன. இந்த பேருண்மையைத்தான் பிஸ்மில்லாஹி மஸ்ரேஹா ஒ முர்சாஹா, செல்வதும் நிற்பதும் அல்லாஹுடைய திருநாமத்தால் என்னும் சொற்றொடர் நயம்பட விவரித்து சொல்கின்றது. மனிதன் இந்த உண்மையை அறிந்து உணர வேண்டும். அவற்றை பயன்படுத்தும் பொழுது அவனுடைய பேருதவியை எண்ணி நன்றி செலுத்தும் வகையில் அவனுடைய திருநாமம் கூறி பயணத்தை தொடக்கம் செய்ய வேண்டும். இங்கிருந்துதான் முஃமின்களுடைய உலகமும் காஃபிர்களுடைய உலகமும் வேறுபடுகின்றன. இருவருமே வாகனங்களில் பயணம் செய்கின்றார்கள்தான். ஆனால் முஃமினுடைய கால்கள் வாகனத்தை மிதிக்கும் பொழுது பூமியினுடைய தொலைவை மட்டும் கடப்பதில்லை. மாறாக வாகனத்தை தனக்கு கட்டுப்பட வைத்துள்ள அல்லாஹ்வையே அவன் அண்மை விடுகின்றான். பூமியின் அவன் சஞ்சரித்தாலும் பேரண்டமெங்கும் அல்லாஹு தாலாவுடைய அற்புதங்கள் வியாபித்து நிற்பதைக் கண்டு வியந்து நிற்கின்றான். சுப்ஹானல்லாஹ். அவனை அறியாமல் அவனுடைய நாவு அல்லாஹ்வை போற்றி துதித்து நன்றி செலுத்தி வருகிறது. மாரிஃப் 4:633.
அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை நூஹ் நபி அவர்களுக்காக வேண்டி வழங்கினான். நூஹ் நபி அவர்கள் சன்மார்க்க பிரச்சாரம் செய்த கால அளவுகள் மிக பெரியது. ஆனால் அவர்களுடைய சமுதாயத்தினர்கள் அவர்களுடைய நட்போதனைகளுக்கு செவிசாய்க்கவில்லை. அவர்களை இழிவுபடுத்த முற்பட்டார்கள். எனினும் அவர்கள் தொடர்ந்து பிரச்சாரம் செய்தார்கள். போதிய பயனில்லை. மொத்தம் 80 பேர் ஈமான் கொண்டார்கள். அந்த 80 பேரில் கூட உம்முடன் ஏழைகள் தானே சேர்ந்திருக்கின்றார்கள் என்று அந்த சமுதாயத்தினர்கள் தூற்றினார்கள். நீர் உண்மையாளர்களாக இருந்தால் எங்களுக்கு வேதனை வராமல் இருப்பதற்காக வாக்களிக்கிறீரே, அதை கொண்டு வாரும் என்று சவால் விட்டார்கள். அப்போது இதுவரை உம் சமுதாயத்திலிருந்து திட்டமாக ஈமான் கொண்டவர்களைத் தவிர இனி எவரும் ஈமான் கொள்ளவே மாட்டார்கள், அவர்கள் மூழ்கடிக்கப்படுபவர்களே என்று அல்லாஹ் தாலா அறிவித்து தன்னுடைய நேர் பார்வையிலேயே ஒரு கப்பலை கட்டி அதில் யார் காப்பாற்றப்பட வேண்டி இருக்கின்றார்களோ அவர்களை ஏற்றிச் செல்லுமாறு கட்டளையிட்டான். நூஹ் நபி அவர்கள் கப்பல் கட்டத் தொடங்கியதும் ஈமான் கொள்ள மறுத்த அந்த சமுதாயத்தினர்கள் இன்னும் அதிகமாக பரிகாசம் செய்தார்கள். மிகவும் துன்பம் கொடுத்தார்கள். கப்பலை அசிங்கப்படுத்தினார்கள். நூஹே, முன்னரெல்லாம் உம்மை நபி என்று கூறிக்கொண்டிருந்தீர்கள், இப்பொழுது தச்சு வேலை செய்ய தொடங்கிவிட்டீர்களா என்று சிலர், ஆமாம், இங்கே குடிக்க தண்ணீருக்கே பஞ்சமாக இருக்கிறது, உன்னுடைய கப்பலை எங்கே செலுத்தப் போகிறீர்கள் என்று கேவலமாக பேசினார்கள். இவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் நூஹ் நபி அவர்கள் கர்மத்திலேயே கண்ணாக இருந்தார்கள். இறுதியில் நம் கட்டளை வந்து அடுப்பு பொங்கிடும் பொழுது பாரத நூர் கப்பலை செலுத்த ஆயத்தமாகுமாறு அல்லாஹ் தாலா கட்டளையிட்டான். இந்த பாரத நூர் என்ற அரபி சொற்றொடருக்கு நிலப்பரப்பில் தண்ணீர் பொங்கி எழுந்து பரவ துவங்கும் பொழுது அடுப்பு பொங்கும். அதனைக் கண்டு நூஹ் நபி அவர்கள் மனைவி தெரிவிப்பார்கள். அப்போது பொழுது உதயமாகும் பொழுது இப்படி 7 வேறு வேறு விதமான விளக்கங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. அஹ்காமுல் குர்ஆனில் இவற்றின் ஆதாரங்களோடு எழுதியிருக்கின்றார்கள். இமாம் குர்துபி. இந்த பயான் நூஹ் நபி அவர்களுடைய பயான் உள்ளது. அதனை இன்ஷா அல்லாஹ் அந்த பயானை சென்று பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நூஹ் நபி அவர்களுடைய பயானையும் பாருங்கள். வேறு நபிமார்களுடைய பயான்களும் இருக்கின்றன. அனைத்தும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் கேட்டு பயன்பெறுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் நபிமார்களுடைய வாழ்க்கையை புரிந்து அதன்படி நடக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. நூஹ் நபி அவர்கள் முதன் முதலாக கப்பல் செய்தார்கள். அவர்களுக்காக வேண்டிதான் அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தை கூறினான். நாம் அனைவரும் இந்த ஆயத்தை பிரயாணத்தில் ஓதி மற்றும் மற்ற துவாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வழிமுறைகளையும் பின்பற்றி நடக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. எப்பொழுது பயணம் செய்தாலும் பயணம் செய்யும் முன்பு 2 ரக்காத் தொழுது அல்லாஹ்விடம் துவா கேட்டு பயணம் செய்யக்கூடியவர்களாக நாம் அனைவரும் அல்லாஹ் தாலா ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். பிரயாணம் முடிந்த பிறகு வீட்டிற்குள் நுழையும் பொழுது ஓதும் துவா: அவுபன் அவுபன் லிரப்பினா தௌபன் லா யுகாதிரு அலைனா ஹௌபன். நான் திரும்பிவிட்டேன், நான் திரும்பிவிட்டேன், எங்கள் மீது எந்த பாவத்தையும் விட்டு வைக்காத அளவு அல்லாஹு தாலா எங்கள் இரட்சகனான அல்லாஹ்விடம் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். ஆமீன்.
நாம் பயணம் செய்யும் பொழுதோ அல்லது வேறு ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யும் பொழுதோ அது செய்வது நல்லதா இல்லையா என்று நமக்கு சந்தேகம் இருக்கும் பொழுது இஸ்திகாரா துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். இதை பற்றி ஒரு பயான் இருக்கிறது, அதையும் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். பயணத்தினுடைய சுன்னத்துக்கள் உள்ளன. அவைகள்: ஜும்மாவுடைய நாளில் சூரியன் உச்சி சாய்ந்த பிறகு ஜும்மா தொழுகாமல் பயணம் செய்யக்கூடாது. பயணம் புறப்படும் முன்பு 2 ரக்காத் நபில் தொழுது கொள்ள வேண்டும். பயணத்தில் குறைந்தது 3 பேராவது இருக்க வேண்டும். பயணத்தில் ஒரு நபர்களை அமீராக, அதாவது தலைவராக ஆக்கிக் கொள்ள வேண்டும். பயணத்தில் செல்பவர்களிடம் துஆ செய்யும்படி கேட்டுக்கொள்ள வேண்டும். பயணத்தில் நாம் துஆ செய்து கொண்டிருந்தால் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். வாகனத்தில் ஏறும் பொழுது முதலில் வலது காலை வைத்து ஏற வேண்டும். வாகனத்தில் ஏறும் பொழுது பிஸ்மில்லாஹ் என்று ஓதிக்கொள்ள வேண்டும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அபு தாவூத் என்ற நூலில். வாகனத்தில் ஏறி அமர்ந்தவுடன் 3 தடவை அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று ஓத வேண்டும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு முஸ்லீம் என்ற நூல். வாகனத்தின் ஏறியவுடன் துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு. வாகனத்தில் உயரத்தில் ஏறும் பொழுது அல்லாஹு அக்பர் என்று ஓத வேண்டும். ஒவ்வொரு முறை வாகனம் உயரமான இடத்தில் செல்லும் பொழுது அல்லாஹு அக்பர் என்று ஓத வேண்டும். வாகனம் தாழ்வான இடத்தில் இறங்கும் பொழுது சுபஹானல்லாஹ் என்று ஓத வேண்டும். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு புகாரி. தேவை நிறைவேறியவுடன் வீடு திரும்பிவிட வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. மணம் புரிய தடை செய்பவர்களோடு பயணம் செய்வது கூடாது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சஹீஹ் இப்னு ஹிப்பான். பயணத்திலிருந்து திரும்பியவுடன் முதலில் மஸ்ஜிதுக்கு சென்று 2 ரக்காத் தொழுதுவிட்டு பிறகு வீட்டிற்கு செல்ல வேண்டும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபு தாவூத் என்ற நூல். பயணத்திலிருந்து திரும்பியவுடன் முசாஃபஹா மற்றும் முஆனகா செய்து கொள்ள வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அபு சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவராவது பயணம் புறப்படுவதைக் கண்டால் அவரிடம் எனக்கு நெருக்கமாக வந்து நில்லுங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை வழி அனுப்பியதைப் போல நானும் உங்களை வழி அனுப்புகின்றேன் என்று கூறிவிட்டு இந்த துஆவை ஓதிக்கொள்வார்கள். அஸ்தௌதி உல்லாஹு தீனக வ அமானதக வ ஹவாத்திமா அமலிக. நான் உன்னுடைய தீனையும் உன்னுடைய அமானிதத்தையும் உன்னுடைய காரியத்தின் முடிவையும் அல்லாஹ்வின் பொறுப்பிலே ஒப்படைக்கின்றேன். நூல் திர்மிதி. சகல தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பு பெற இப்னு ஹஸ்ரத் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், எவர் இந்த துஆவை காலை மாலை 3 தடவை ஓதுகிறார்களோ அவர்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதை நான் செவியுற்றேன். பிஸ்மில்லாஹில்லதி லா யலுரு ம அஸ்மிஹி சைஉம் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமியுல் அலீம். திர்மிதி.
அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் பெயரினால் வானத்திலும் பூமியிலும் எந்த கெடுதியும் எனக்கு ஏற்படாது. மேலும் அல்லாஹ் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றான். இந்த துவாவை காலை மாலை மூன்று மூன்று முறை ஓதிக்கொண்டால் அல்லாஹ் தாலா எல்லா விதமான தீங்குகளிலிருந்தும் நம்மை பாதுகாப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா குர்ஆனின் மூலம் துவா கேட்கும்படி கூறியிருக்கின்றான். 14வது சூரா 40 மற்றும் 41வது ஆயத்துக்களில் ரபி ஜஅல்னி முகீமத் சலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா தகப்பல் துவா. யா அல்லாஹ், தொழுகை நிலைநிறுத்துவோர்களாக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளவர்களையும் ஆக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், என்னுடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். ரப்பனக்ஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். யா அல்லாஹ், என்னையும் என் பெற்றோர்களையும் முஃமின்களையும் கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய நாளில், மறுமை நாளில் மன்னிப்பாயாக. ஆமீன். மேலும் 20வது சூரா 25 முதல் 28 வரை உள்ள ஆயத்துக்கள். மேலும் 114வது ஆயத்து, ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயசிர்லி அம்ரி வஹ்லுல் உக்குதத்தம் மில் லிஷானி யப்கஹு கௌலி. யா அல்லாஹ், எனக்காக என் நெஞ்சத்தை நீ உறுதிப்படுத்தி விரிவாக்குவாயாக. யா அல்லாஹ், என் காரியத்தை எனக்கு நீ எளிதாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். என் நாவிலுள்ள முடிச்சுகளையும் அவிழ்ப்பாயாக, என் சொல்லை அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக. ரப்பி ஜித்னி இல்மா. யா அல்லாஹ், என்னுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி தந்தருள்வாயாக. ஆமீன். இதுபோல நிறைய துவாக்கள் குர்ஆனில் இருக்கின்றன. அதை படித்து மனப்பாடம் செய்து அதன்படி அல்லாஹ் தாலாவிடம் துவா கேட்கக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். இதுவரை பொறுமையாக அனைவரும் கேட்டதற்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா சிறந்த நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். கேட்டதை மற்றவர்களுக்கும் எத்தி வைத்து அதனுடைய நற்பலன்களையும் நம் அனைவரும் பெற்றுக்கொள்வோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஹ்ஃபிரத்துஹு.